ஏனே, இது வரைக்கும் வாழைக்கு வெட்டில ஏதாவது மிச்சப்படுத்திருக்கீங்களா பைசா?
வாழைக்கு வெட்டினா இல்லைன்னா மாடா உழைச்சி ஓடா தேஞ்சேதான் மிச்சம். அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது.
பிரயோஜனம் கிடையாது.
பொழப்பு ஓடுது, அவ்வளவுதான்.
ஆ.
இதுக்கு உன் கதையை சொன்ன, நீ எவ்வளவு நேரம் சேர்த்து வச்சிருக்க? எதுவும் இடம் கிடம் வாங்கி போட்டிருக்கியா? வீடு கட்டி வச்சிருக்கியா?
நான் வாழைக்கு வாழைக்கு வெட்டி ஒரு அஞ்சு மர காப்பாடு வாங்கியிருக்கேன்.
மாடு கட்டி வாங்கி,
அஞ்சு மர காப்பாடு வாங்கியிருக்காங்களா?
பரவாயில்ல, அப்பதான் அவன் தான் பணக்காரன்.
ஆ, நீங்க?
வீட்டுக்கு ரெண்டு வாழை வச்சிருக்கு.
ஆ, வேற?
அது சொல்லு, ரெண்டு வாழை. ஒரு வாழை
ஒரு வாழை 1000 ரூபா.
ஆ, ஒரு வாழை 1000 ரூபாயா?
ஏழு சீப்பு அடிச்சிருக்கு ஏத்தம் வாழை.
சரி.
லாபம் எவ்வளவு இருக்கு?
லாபம்.
லாபம் எவ்வளவு? நட்டம் எவ்வளவு?
15 கிலோ இருந்திருக்கு.
சரி.
அப்போ என்னாச்சு ரூபா?
என்னாச்சு?
ஒரு மூடி எவ்வளவு?
மூடு 55 ரூபா.
50?
கிலோ 55 ரூபா.
கிலோ 55.
15 கிலோ.
15 கிலோ.
ஆமா, ரூபா என்னாச்சு?
10 கிலோ என்னாச்சு?
10 5, 500, 700, 1000 ரூபா வந்தாச்சு.
1000 ரூபா, ஆமா.
அவ சரியான லாபம் இந்த வருஷம்.
சரியான லாபம் தானே அது?
ஆ.
அப்போ லாபம் தான் போட்டு போட்டு போட்டுருக்கீங்க அப்போ.
ஆமா, பூரா ஆறு.
அப்ப இந்த வெயில்ல எவ்வளவு வந்து வேலை பார்க்க வந்திருக்காவ?
வெயிலுக்கு வேலை வந்து
இருந்தாலும் நம்ம வேலையை விட்டுறக்கூடாது இல்ல.
ஆ.
வேலையை விட்டுறக்கூடாது, வேலையை விடக்கூடாதுன்னு அந்த வேலையை பெரிய பெரிய காலம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ.
இந்த பயிரோட பூரா கூட்டு வந்தது இந்த ஏரியாவுக்கு நான் தான்.
ஆ,
ஆனா ஒரு விஷயம், ஒரு வரலாறு இருக்குண்ணே. ஆரம்பத்துல நாங்க வேலைக்கு வர முன்னாடி வந்து இந்த அண்ணன் தான் வந்து சைக்கிள்ல வந்து வேலையை ஏத்திட்டு வருவாங்க.
சரி.
முன்னால வந்து சைக்கிள்ல தான் வேலைக்கு வருவோம் நாங்க.
ஆ.
அப்போ வந்து இவன் வந்து எப்படின்னா சைக்கிள்ல வராம இவன் முந்தின நாள் சாயங்காலமே வந்து வயக்காரங்கிட்ட வந்து எந்த வயல் வெட்டணுங்கிற இதை கேட்டுட்டு வந்து மறுநாள் காலையில எங்களெல்லாம் சைக்கிள்ல வேலைக்கு இங்க கூப்பிட்டு வர்றதுதான் இவாள் வழக்கம்.
கமிஷன் எடுப்பாங்களா?
கமிஷன் அப்போ கமிஷன் கிடையாது.
கமிஷன் கிடையாது.
யாருமே கமிஷன் கிடையாது.
ஆ.
ஒரே ஒரு ஆள் தான் நம்மளை ஏமாத்தினா, அங்க அவன் இந்த கூட்டத்துல கிடையாது.
கூட்டம்.
ஆமா, கொஞ்ச நாளா சேட்டை பண்ண.